அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திற்கான ஒழுக்கத்தை கற்று தருவதற்கான ஒரு அழகிய இறை தூதராக இருக்கிறார்கள். அந்த வரிசையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு அழகான ஒரு போதனையை செய்தார்கள். அது என்ன போதனை என்று சொன்னால், சாபத்திற்குரிய செயல்களிலிருந்து மனிதன் விலகி கொள்ள வேண்டும். அது என்ன சாபத்திற்குரிய செயல் என்று சொன்னால், யார் நடைபாதைகளில் நிழல்களில் மலம் ஜலம் கழிக்கிறார்களோ அவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக மனிதன்ட யதார்த்தமான தீய பழக்கமாக இந்த பழக்கம் நிறைந்திருக்கிறது. நடைபாதைகளில் மலம் ஜலம் கழிப்பது, நிழல்களில் மலம் ஜலம் கழிப்பது, இது ஒரு தீய செயல். அதனால தான் அரசு கூட என்ன சொல்லுது, பொதுவான இடங்களில் கழிப்பு செய்யாதீர்கள், மலஜலம் கழிக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். அதுக்காக ஒவ்வொரு வீடுகளுக்கும் தனி கழிப்பறையை கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லி பல்லாயிரம் கோடிகளை அரசு செலவழித்த நிகழ்வுகளும் உண்டு. அதில் பல ஊழல்கள் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த செயல் என்பது நடைபாதைகளிலோ நிழல்களிலோ மனிதர்கள் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நடைபாதையில் மக்கள் நடந்து போவாங்க வருவாங்க. இன்றைக்கும் நிறைய கிராமங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிராமத்தை ஒட்டிய நடைபாதையில் என்ன செஞ்சுருப்பாங்க, நிறைய மக்கள் ஓரஞ்சாரங்கள் என்ன செஞ்சுருப்பாங்க, மலஜலம் கழித்து வச்சுருக்க காட்சியை பார்க்கலாம். அதை தாண்டி தான் வாகனங்கள் போகிறது, மக்கள் நடந்து போகிறது, மற்ற பிராணிகள் நடந்து போகிறது, ஆடு மாடுகள்லாம் கடந்து போகிறது, இதெல்லாம் பெரிய ஒரு சங்கடத்துக்குரிய செயல். நிழல்களில் தான் மக்கள் என்ன செய்வாங்க, அமருவாங்க, உட்காருவாங்க. ஆடு மாடுகள்லாம் அந்த நிழல்களில் வந்து படுத்து கிடக்கும். அந்த இடத்துல போய் மலம் ஜலம் கழித்து வச்சிட்டோம்னு சொன்னால் இது உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு பெரிய இடையூறான ஒரு செயல். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது சாபத்துக்குரிய செயல் அப்படின்னாங்க. இப்போ சாபத்தை பெறுவதற்கான ஒரு செயலை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. நடைபாதையிலேயோ நிழல்களிலோ போய் மலம் ஜலம் கழித்து வைக்கிற பழக்கம் ஒரு நல்ல பழக்கம் அல்ல, மனித நாகரீகமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.